அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நியம யோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நியம யோகத்தை நாம் சொல்லிக் கொடுத்து வருகிறோம். நீங்கள் விரும்பினால் ஒரு சிறு நன்கொடை கொடுத்து இதை கற்றுக்கொள்ளலாம். சைவ உணவில் இருக்கிறவங்க சீக்கிரம் கற்றுக்கொள்ள முடியும். நோய் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்போ நோயோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சாதாரண உணவு சாப்பிட்றவங்களுக்கு நோய் வந்துகிட்டே இருக்கும். முதுமை வந்து சீக்கிரம் மரணம் வருது. நாம் மரணத்தை தவிர்க்கணும், நோயை தவிர்க்கணும்னா உடம்பை சுத்தப்படுத்தணும், பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும். அது யோகத்தில் தான் சாத்தியம். மருந்தினாலும் மாத்திரையினாலும் சாத்தியம் இல்லை. மருந்து மாத்திரை மூலிகை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஆகையினாலே சித்தர்கள் யோகிகள் செய்து காட்டியிருக்கிறாங்க. இந்தியாவிலும் செய்து காட்டியிருக்காங்க. 2 பேர் செய்து காட்டியிருக்காங்க. முதல்ல இதில் வந்து ஜெர்மனியில் 1920 1900 இவர் செய்து காட்டியிருக்காரு. இவரை காற்றை நீரையும் உணவாக கொண்டு வாழ்ந்து காட்டியிருக்காரு. பல பெண்களுக்கு செய்து காட்டி அவர்களுக்கு நோயெல்லாம் குணமாக்கியிருக்காரு. ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் குடியேறியவர். அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இயேசுநாதரை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. இயேசுநாதர் எப்படி ஆரோக்கியமாக வாழ்ந்தார், எப்படி அவருக்கு மட்டும் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வெறும் அதிசயம்லாம் ஒன்றும் இல்லை. அவர் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு அவர் வாழ்ந்ததுனால தான் அவர் ஆரோக்கியமாக வாழ்ந்தார். பல வகையான அற்புதங்கள் செய்தார். அதனால் அது தெய்வத்தன்மை ஒன்று கிடையாது. நாம் எல்லாரும் சாதாரண மக்கள் தான். நாமும் அந்த தெய்வத்தன்மை அடைய முடியும். நீங்கள் வந்து எப்படி ஃபாஸ்டிங் இருக்கணும், எப்படி சுத்தம் இருக்கணும், முதல்ல சளி குறைந்த உணவை எப்படி சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லிக் கொடுத்தார். நம்ம அதை பின்பற்றிருக்கிறோம். அப்போ அந்த அந்த சுத்தம் என்கிற ஃபாஸ்டிங்கை நாம் ஜெர்மனிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். தமிழில் திருக்குறள் இருக்குது, தமிழில் திருக்குறள் இருக்குது. அதை நம்ம வந்து சரியாக நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை பயன்படுத்தவே இல்லை. இப்போ நம்ம தமிழில் இருக்கிற தமிழில் வந்து அந்த நியம யோகம் இருக்குது. அது வெவ்வேறு வடிவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கண்டுபிடிச்சி கொடுத்தவர் தான் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி. ஆகையினால நீங்கள் விரும்பினா நீங்கள் சிறு நன்கொடை கொடுத்துட்டு கற்றுக்கலாம். இந்த புத்தகம் உங்களுக்கு அன்பளிப்பாக அனுப்பப்படும். இந்த புத்தகம் உங்களுக்கு அன்பளிப்பாக அனுப்பப்படும். அதுபோக நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசி அனுப்பலாம், டெலகிராமில் பேசி அனுப்பலாம். நேரடியாக சில நேரங்களில் நான் குறிப்பிட்ட நேரத்தில் அது சொல்லுவேன். நேரடியாக சில நேரங்களில் நீங்கள் நேரடியாக தொலைபேசி பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். சில சந்தேகம் இருக்குன்னு கேட்டுக்கலாம். இந்த சந்தேகமெல்லாம் 30 நாளைக்குள்ளே நீங்கள் கேட்டு தெளிவாய்க்கலாம். அப்போ நீங்கள் விரும்பினா நீங்களே சொந்தமாக முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு அப்படி எதாவது தொடங்குவதற்கு சிக்கலாக இருந்தால் மீண்டும் என்னோடு நேரடியாக தொலைபேசியில் பண்ணி நான் வந்து ஒரு மாதம் எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சிறு கட்டணம் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் நோய்க்காக பல லட்சம் செலவு பண்ணி நோயை தீர்க்க முடியாது. ஆனால் இது வந்து இயற்கையினுடைய சட்டங்களை புரிந்து கொண்டு பரிணாம அறிவியல்னா என்ன? இந்த பரிணாம அறிவியல் யோகத்தை பயன்படுத்தி நோயற்ற மனிதனாக மாற்றுகிறது. ஆகையினால நாம் என்ன பண்ணணும், நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு குறைந்த கட்டணத்தில் மிகப்பெரிய வைரத்தை பெற முடியும் அப்படிங்கிறதான் விஷயமே. ஆகையினால விரும்புகிறங்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பில் வரலாம். சரிங்களா? மலிவான கட்டணத்தில் நீங்கள் இதில் வந்து எல்லா யோகிகளும் செய்து காட்டியிருக்காங்க. உணவில்லாமல் வாழ்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. பசித்தாகத்தை கட்டுப்படுத்த வேணுங்கிறது இயற்கை நோக்கம். நான் இந்த புத்தகத்தை புரிந்து கொண்டு நான் கடந்த 25 ஆண்டுகளாக விட்டு விட்டு செய்த இந்த பயிற்சியின் மூலமாக நான் நிலைத்த எடையை பெற்றிருக்கிறேன். நிலைத்த எடை பெற்றுக்கின்ற பொழுது என் உடம்பு நைட்ரஜனும் புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. காற்றுல நைட்ரஜன் வந்து 78 விழுக்காடு இருக்குது, ஆக்சிஜன் வந்து 21 விழுக்காடு இருக்குது. ஆக எனக்கு இந்த உணவு சிறிதளவு சாப்பிட்டாலும் கூட அது ஆடம்பரமாக இருக்கிறது. அது உணவு சிறிதளவு சாப்பிட்டா கூட அது செலவு மையமாக இருக்கிற காரணத்தினால், எனக்கு இந்த நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலாக இருக்கிற காரணத்தினால் நாக்கை நீட்டினா வெளிர் சிறப்பு தான் இருக்கணும். அங்கே வந்து என்ன இருக்கக்கூடாது, கடுமையான நாத்தமோ கடுமையான மஞ்சளோ அங்கே இருக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த நேரத்தில் தான் இருக்கணும். இந்த லேசான ரோசி நேரம் தான் இருக்கணும். புரியுதுங்களா? கடுமையான ரத்த சிவப்பு இருந்தால் ஆபத்து. கடுமையான ரத்தம் அப்படியே நாக்கெல்லாம் உறிஞ்சி போய் ரத்த சிவப்பாக இருந்தால் நாற்றம் அடித்து கிடக்கும், உடம்பு பூரா அது வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆகையினால விரும்புகிறவங்க வாங்க, குறைந்த கட்டணத்தில் வாங்க. இது தினமும் காலையில் பயிற்சி இருக்குது, 6-7 இலவசமாக 30 நாள் பயிற்சி கொடுக்குறேன். உங்களுக்கு கேட்குற கேள்வி இலவசமாக சொல்லித்தர்றேன். நீங்கள் விரும்பினால் வாட்ஸ்அப்பில் செய்தி கேட்கலாம், விரும்பினால் நீங்கள் தொலைபேசி பண்ணி கேட்கலாம். எவ்வளோ வசதி இருக்குது குறைந்த கட்டணத்தில். ஆகையினால இது ஆங்கிலத்திலையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன், தமிழ்லையும் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட 3500 600 காணொலி இருக்குது. தினமும் 2-3 காணொலி நான் போட்டுட்ருக்கிறேன். பாடம் 47 பாடம் இருக்குது. படிக்க தெரியாதவங்க என்னோட நான் இந்த நீர் மருத்துவம் 942 லிங்க்கில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட் இருக்குது, இந்த பட்டியல் இருக்குது, காணொலி பட்டியல் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாட புத்தகத்தை 47 பாடமாக இருக்குது, அத்தனை படிச்சுட்டு வர்றேன். 47 பாடத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ கைபேசி இருக்கிறனால நீங்கள் இருந்த இடத்துல இருந்து, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் எல்லாமே சாத்தியம். இருந்த இடத்துல இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நோயற்ற வாழ்வை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.